நான் வந்து இந்த சுற்றுப்பயணத்துல எல்லா ஊருக்கும் போகும்போது ஒரே விஷயத்தான் மக்கள் நம்ம கிட்ட சொல்றாங்க அடிப்படை சாலை வசதி குடிக்க நல்ல குடிநீர் ஒரு நல்ல மருத்துவ வசதி இல்ல நல்ல டாக்டர்ஸ் இல்ல பெண்கள் பாதுகாப்பு இதத்தான் அவங்க கேக்குற இந்த அடிப்படை விஷயங்கள் அவங்க பெருசா எதுவுமே இல்ல என்னப்பா இந்த விஷயம் எங்க போனாலும் கேள்வியா கேக்குறாரு இவரு வந்தா என்ன செய்வாருன்னு கேட்டதுக்கு ரெண்டு இடத்துல அதுக்கான விளக்கத்தை ஒண்ணு சொன்னோம் கல்வி ரேஷன் மருத்துவம் குடிநீர் அடிப்படை சாலை வசதி மின்சாரம் போக்குவரத்து பெண்கள் பாதுகாப்பு சட்டம் ஒழுங்குன்னு இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல எந்த சமரசமும் இல்லாம கரெக்டா செய்யப்படும்னு சொன்னோம் இதத்தானே எல்லாரும் சொன்னாங்க அதேதான் இவரும் சொல்றாரு இவர் என்ன புதுசா என்ன சொல்லிட்டாரு புதுசா எதுவுமே சொல்லலையே ஐயா அரசியல் மேதைகளே பெரியவங்களே ஒரு மனுஷனுக்கு சாப்பிடறதுக்கு நல்ல சோறு படிக்கிறதுக்கு நல்ல கல்வி குடிக்கிறதுக்கு நல்ல குடிநீர் அவனை பாத்துக்கிறதுக்கு நல்ல மருத்துவ வசதி வேணுங்கிற இடத்துக்கு போயிட்டு வரதுக்கு நல்ல போக்குவரத்து அதுக்கான சாலை வசதி பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை இதுதானே ஒரு மனுஷனுக்கு அடிப்படை தேவை இன்னைக்கும் இது நம்ம எல்லாருக்கும் இது தேவைதானே அப்புறம் அதை சரியா செய்வோம்னு சொல்றது தானே சரி